வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
முள்ளிவாய்க்காலில் நினைவேந்தல் நிகழ்வை ஏற்பாடு செய்த ஏற்பாட்டுக் குழுவினர் மிக பெரும் நம்பிக்கை துரோகத்தை செய்திருக்கிறார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். திருகோணமலை மூதூர் சேனையூரில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கியதற்காக கைது செய்யப்பட்டிருந்த நால்வர் இன்று பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தும் யோசனைக்கு தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் இணக்கம் எட்டப்படவில்லை. முன்னாள் இராஜாங்க அமைச்சர் டயானா கமகே தலைமறைவாகி உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் ஸ்ரீலங்கா படையினரின் வாகனம் மோதி யுவதியொருவர் உயிரிழந்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கு ராஜபக்ஷ குடும்பத்தினர் தலைமையிலான 113 நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் கையொப்பம் பெற எடுக்கப்பட்ட முயற்சி தோல்வியடைந்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் விரைவில் இணையவுள்ளனர் என்று ஆசு மாரசிங்க தெரிவித்துள்ளார். பொது பலசேனா அமைப்பின் தலைவர் ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்குமாறு மகாநாயக்க தேரர்கள் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பில் உள்ள சில பகுதிகளை இலக்கு வைத்து உக்ரைன் படையினர் தாக்குதல் நடாத்தியுள்ளனர். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்துள்ளார்.
தொடர்பென விரிவான செய்திகள். முள்ளிவாய்க்காலில் நினைவேந்தல் நிகழ்வை ஏற்பாடு செய்த ஏற்பாட்டு குழுவினர் மிக பெரும் நம்பிக்கை துரோகத்தை செய்திருக்கிறார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார்.
தமிழின படுகொலையை நினைவு கூறும் 15வது ஆண்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வை ஏற்பாடு செய்த ஏற்பாட்டுக் குழுவினர் மிக பெரியதொரு நம்பிக்கை துரோகத்தை செய்திருக்கின்றனர். நேற்று முன்னாள் முள்ளிவாய்க்காலுக்கு சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய உயர் அதிகாரியொருவர் வருகை தந்த நிலையில் அந்த ஏற்பாட்டுக் குழுவினர் தங்களுடைய அறிக்கையில் உள்ளக விசாரணை மீது நம்பிக்கையில்லை என்ற செய்தியை சொல்வதற்கு மறைத்திருக்கிறார்கள் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். திருகோணமலை சேனையூரில் கடந்த 12ஆம் நாள் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கியமைக்காக கைது செய்யப்பட்ட நால்வரும் இன்று பிணையில் விடுவிக்கப்பட்ட நிலையில் அவர்களை நேரில் சென்று பார்வையிட்டு அங்கு வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இந்த கைது சம்பவம் எதனை காட்டுகிறது என்று சொல்லி சொன்னால், போர் முடிந்து 15 ஆண்டுகளுக்கு பின்னரும் தமிழ் மக்களுக்கு எந்த உரிமைகளும் கொடுக்கப்படவில்லை. தமிழ் மக்கள் மீதான நடைபெற்ற படுகொலைகளுக்கும் நீதி கொடுக்கப்படவில்லை. தமிழ் மக்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகள் நிறுத்தப்படவில்லை. அந்த ஒடுக்குமுறைகள் நிறுத்தப்பட போவதும் இல்லை. தமிழர்கள் அடங்கி ஒடுங்கி அடிமையாகத்தான் வாழ வேண்டும் என்ற செய்தியைத்தான் போலீசாருடைய இந்த கைது நடவடிக்கைகள் வெளிப்படுத்தி நிற்கின்றது. அந்த கஞ்சியை காய்ச்சுவதே குற்றம் என்ற நிலை ஆகிவிட்டிருக்கின்றது. நாங்கள் விடுதலை பெற வேண்டுமாக இருந்தால் நாங்கள் போராடித்தான் ஆக வேண்டும். அது ஜனநாயக ரீதியாக கஞ்சி காய்ச்சுவது என்பது ஒரு போராட்டம் என்பதை நாங்கள் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் அடைக்கும் முறைக்குள் அடிமைகளாக நாங்கள் வாழ முடியாது. இந்த மண்ணிலே தமிழ் மக்களும் முஸ்லீம் மக்களும் பாதுகாப்பாக வாழ வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டினுடைய ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும். போருக்கு பிற்பாடு தமிழர்களுக்கோ முஸ்லீம்களுக்கோ எந்த தீர்வும் வழங்க வேண்டியதில்லை என்பது சிங்கள பௌத்த பேரினவாத வெறியர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அவர்களை பொறுத்தவரையிலே இந்த மக்கள் சிங்கள மக்களோடு ஐக்கியமாக வாழ்வதற்கான ஒரு அரசியல் கட்டமைப்பை உருவாக்காமல் ஒடுக்குமுறை ஊடாக போலீஸ் இயந்திரம், இராணுவ இயந்திரங்கள் ஊடாக துப்பாக்கி முனையிலும் இந்த சட்டத்தையும் கையிலே வைத்துக்கொண்டு எங்களை அடிமைகளாக வைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள். நாங்கள் ஒருபொழுதும் அடிமைகளாக இருக்கப் போவதில்லை என்பதற்கு இந்த கஞ்சி காய்ச்சுகிற போராட்டமே ஒரு உதாரணம். தொடர்ந்தும் இந்த இலங்கையினுடைய 75 வருடம் தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் இடையிலே ஒரு பாரிய இடைவெளியை உருவாக்கி இனக்குரோதத்தை உருவாக்கி இன அழிப்பு வரைக்கும் கொண்டு சென்றிருக்கிற இந்த ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்படுகின்ற வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து போராட வேண்டும். இந்த இடத்திலே நான் ஒரு மனவருத்தமான விடயத்தை நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். இல்லை, நேற்றைய முன்தினம் தமிழ் மக்கள் மீது நடந்த இனப்படுகொலையை நினைவு கூறுகின்ற 15வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு முல்லைத்தீவு மண்ணிலே அந்த இறுதி யுத்தம் இனப்படுகொலை நடைபெற்ற மண்ணிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி அந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த 15வது ஆண்டிலே அந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்த ஏற்பாட்டு குழுவினர் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகத்தை செய்திருக்கிறார்கள். எங்கள் மீது நடந்த இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை, சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை வேண்டும் என்று தமிழ் மக்கள் வலியுறுத்தி வருகின்ற அதே நேரத்திலே உள்ளக விசாரணையில் நீதி கிடைக்காது என்கின்ற விடயத்தையும் தெளிவாக சொல்லி வருகின்றார்கள். ஆனால் நேற்று முன்தினம் முள்ளிவாய்க்காலுக்கு சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய உயர் அதிகாரி ஒருவர் வருகை தந்திருந்த நிலையில் கூட அந்த ஏற்பாட்டு குழுவினர் தங்களுடைய அந்த அறிக்கையிலே உள்ளக விசாரணை மீது நம்பிக்கை இல்லை என்கின்ற ஒரு செய்தியை சொல்வதற்கு மறைத்திருக்கிறார்கள். இதை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஒன்றாக கூடி அழுகிறோம், ஒன்றாக திரட்டுகிறோம் என்பதற்காக திரட்டுகிறவர்கள் நல்ல நோக்கத்திற்காக திரட்டுகிறார்களா என்பதை எங்களுடைய மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்கள் மீது நடந்தது சிங்கள பௌத்த தேசியவாதம் என்ற வார்த்தை தான் அவர்களுடைய அறிக்கையிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சிங்கள பௌத்த பேரினவாதம், சிங்கள பௌத்த இனவாதம் தான் இலங்கையிலே தமிழர்களுக்கும் சிங்கள முஸ்லிம்களுக்கும் எதிரான ஒடுக்குமுறையை 75 ஆண்டுகளாக முன்னெடுத்துக் கொண்டு வருகிறது. 2009 யுத்தம் முடிந்த பின்னர் முஸ்லிம் மக்கள் சிங்கள பௌத்த பேரினவாத வெறியர்களால் குறிவைக்கப்பட்டார்கள். 22 லட்சம் முஸ்லிம் மக்களும் ஒரே நாளிலே குற்றவாளி கூண்டுக்கு கொண்டு வரப்பட்டிருந்தார்கள் என்று சொல்லி சொன்னால் அது சிங்கள பௌத்த பேரினவாத வெறிதான் காரணம், இனவாதம் தான் காரணம். அந்த வகையிலே ஏற்பாட்டு குழுவினர் தமிழ் மக்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர்கள் ஏன் சர்வதேச குற்றவியல் விசாரணை என்ற விஷயத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை என்ற வார்த்தையை பயன்படுத்தவில்லை என்பதற்கு அவர்கள் விளக்கமளிக்க வேண்டும். அதே நேரத்தில் ஏன் அவர்கள் 15 ஆண்டுகளாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் பொறுப்புக்கூறல் விவகாரம் முடக்கப்பட்டிருக்கிறது, அதனால் தமிழ் மக்களுக்கு எந்த நன்மையும் ஏற்படவில்லை, ஆகவே அது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு எடுத்துச் செல்லப்பட வேண்டும் என்ற விடயத்தை அவர்கள் அந்த சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய உயரதிகாரி வந்திருந்த சந்தர்ப்பத்தில் ஏன் சுட்டிக்காட்ட தவறு இருந்தார்கள்? இந்த நிகழ்ச்சிகளுக்கு பின்னால் யார் இருந்தார்கள் என்பதை அவர்கள் அம்பலப்படுத்த வேண்டும். அதே நேரத்திலே முள்ளிவாய்க்கால் வரை தமிழ் மக்கள் சென்றதற்கு காரணம் இலங்கையினுடைய ஒட்டியாட்சியை நிராகரித்தும் 13ஆம் திருத்தச் சட்டத்தை நிராகரித்தும் தான் முள்ளிவாய்க்கால் வரை சென்று இந்த உயிர்த்தியாக நடைபெற்றிருந்தது. ஒட்டியாட்சிக்குட்பட்ட 13ஆம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக வேண்டும் என்று சொல்லி தமிழ் தலைமைகள் வலியுறுத்தி கொண்டிருக்கின்ற பொழுது, எழுத்து மூலமாக இந்திய பிரதமருக்கு கையளித்திருக்கின்ற பொழுது, கடந்த 2016க்கும் 19க்கும் இடையிலே நல்லாட்சி அரசாங்கத்தோடு சேர்ந்து தமிழ் தலைமைகள் ஏக்கிய ஆட்சி என்ற அடிப்படையில் ஒரு ஒட்டியாட்சி அரசியல் யாப்பு வரைவை தயாரித்து கையிலே வைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, ஒட்டியாட்சிக்குட்பட்ட இந்த வரைவுகள் 13ஐ ஏற்க முடியாது என்பதையோ இந்த வரைவு ஒட்டியாட்சிக்குட்பட்டது என்பதையோ சுட்டிக்காட்டி ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு எங்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட்ட தீர்வு வேண்டும் என்பதை சொல்லுகின்ற அதே நேரத்தில் இந்த ரெண்டு விடயங்களும் ஒட்டியாட்சிக்குட்பட்டவை, அதை ஏற்க முடியாது என்பதை ஏன் தெளிவாக சுட்டிக்காட்டப்படவில்லை? ஏனென்று சொன்னால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் கொண்டு வரப்பட்ட தீர்மானமானது 13ஆம் திருத்தச் சட்டத்தையும் மாகாண சபையையும் தான் அங்கே வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு இடத்திலே 15வது ஆண்டு ஒரு முக்கியமான ஆண்டாக சொல்லப்படுகிற பொழுது இவர்கள் ஏன் அதனை செய்ய தவறினார்கள்? இது திட்டமிட்ட ரீதியிலே இந்த முள்ளிவாய்க்காலில் நினைவேந்தலில் மக்கள் பல்லாயிரமாக ஒன்று கூடியதை நாங்கள் வெற்றியாக கருதுகிறோம். ஆனால் அது இலங்கை அரசுக்கும் இந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை ஒரு கருவியாக கையாள விரும்புகிற சர்வதேச சமூகத்திற்கும் தான் அது ஒரு வெற்றியை கொடுத்திருக்கிறது. இதை எங்களுடைய மக்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஏற்பாட்டுக் குழுவில் யார் யாரெல்லாம் இருந்தார்கள் என்பது வெளிப்படுத்தப்பட வேண்டும். அவர்களுடைய பெயர்களே வெளியிலே தெரியாது. அது மிக இரகசியமான முறையில் இதற்கு பின்னால் ஒரு சதிக்கும்பல் என்று செயல்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த சம்பவங்களை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நான் மிக பொறுப்புணர்வோடு நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன்.
திருகோணமலை மூதூர் சேனையூரில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கியதற்காக கைது செய்யப்பட்டிருந்த நால்வரும் இன்று பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
மூதூரில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கியதற்காக கைது செய்யப்பட்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் திருகோணமலை மாவட்ட உப செயலாளர் நவரத்னராஜா ஹரிஹரகுமார் மற்றும் இரு பெண் சமூக செயற்பாட்டாளர்கள், பல்கலைக்கழக மாணவி உட்பட்ட நால்வரும் இன்றைய நாள் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 12ஆம் நாள் சேனையூர் பிள்ளையார் ஆலயத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறியமையை அடுத்து இவர்கள் நால்வரும் சம்பூர் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் அன்றிரவு மிகவும் மோசமான முறையில் கைது செய்யப்பட்டு சம்பூர் காவல்துறை நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு மறுநாள் மூதூர் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டிருந்த நிலையில் இவர்கள் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தனர். இவர்களது கைதை ஆட்சேபித்து இவர்கள் சார்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளர் சட்டத்தரணி கனகரத்னம் சுகாஸ் உள்ளிட்ட முஸ்லிம் சட்டத்தரணிகள் பலரும் முன்னிலையாகி வாதிட்ட நிலையில் தற்போது அவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் விடுதலை செய்யப்பட்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் திருகோணமலை மாவட்ட உப செயலாளர் ஹரிஹரகுமார் கருத்து தெரிவிக்கையில்,
கடந்த 12ஆம் தேதி நாங்கள் சேனையூர் ஆலயத்தில் நாங்கள் கஞ்சி பொதுமக்கள் சேர்ந்து கஞ்சி காய்ச்சி கொண்டிருக்கிறோம். அந்த நிகழ்வில் நான் கலந்து கொண்டிருந்த போது எங்களை வந்து அதாவது போலீசார் வந்து எங்களை வந்து அராஜகம் செய்து எங்களை கைது செய்யப்பட்டு எங்களை நீதிமன்றத்தில் உட்படுத்தப்பட்டு மீண்டும் எங்களை வந்து அதாவது சுபாசன் உள்பட சட்டத்தரணி, அதை விட முஸ்லீம் சட்டத்தரணிகள் 10 பேர், மற்ற சிவில் அமைப்புகள், பொதுமக்கள், எமது மக்கள் அனைவரும் எங்களை வந்து மீட்டெடுக்கிறதுக்கு ஒத்துழைச்சு முதல் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலேயே நாங்கள் வந்து இதில் வந்து எங்களை வந்து கைது செய்த இந்த நோக்கம் எங்களை வந்து அடக்கிறது. தமிழ் மக்கள் 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிந்த பிறகு இன்னும் அடக்குமுறைக்கு தான் வாழ்கிறான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் நாங்கள் ஒரு ஆலயத்தில் கூடிய ஒரு அன்னதானம் வழங்குவதோ ஒரு சாப்பாடு வழங்குறதோ எங்களுக்கு உரிமை இல்லை. இது வந்து ஒரு கண்டனம். அந்த வகையில நான் கண்டனத்தை தெரிவித்துக்.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தும் யோசனைக்கு தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் இணக்கம் எட்டப்படவில்லை.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தும் யோசனைக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு இணக்கம் தெரிவிக்காததை அடுத்து இது குறித்து கட்சி உரிய காலத்தில் தீர்மானம் எடுக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழரசுக் கட்சியின் கொள்கை ரீதியான முடிவுகளை எடுக்கும் அதிகாரம் கொண்ட மத்திய குழுவின் கூட்டம் நேற்று கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தலைமையில் வவுனியாவில் நடைபெற்றுள்ள நிலையிலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேந்திரன் ஆகியோர் கொள்கை ரீதியாக தாங்கள் பொது வேட்பாளர் திட்டத்தை ஆதரிக்கின்றனர் என்றும் அதை தங்களின் கருத்தாக பதிவு செய்யும்படி கேட்டுக்கொண்டுள்ளனர். CVK Sivagnanam, Kurukularaja, Kulanayagam, மட்டக்களப்பைச் சேர்ந்த ரஞ்சனி, குகதாசன், கலையரசன், மன்னாரைச் சேர்ந்த பரஞ்சோதி, கோப்பாயைச் சேர்ந்த பரஞ்சோதி, இரத்தின வடிவேல், ஆர்னோல்ட், இளஞ்செழியன் போன்றோர் தமிழ் பொது வேட்பாளர் திட்டத்தை கடுமையாக எதிர்த்தனர். விவாதத்தின் முடிவில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் உரிய சமயத்தில் கட்சி உரிய முடிவை எடுக்கும். 3 பிரதான வேட்பாளர்களின் தேர்தல் அறிக்கைகளையும் கவனத்தில் எடுத்து உரிய வேளையில் முடிவை கட்சி எடுக்கும் என்று தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக அறிய வந்துள்ளது. இந்த விவகாரத்தை ஒட்டி தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் தெரிவித்த கருத்துக்கள் சிலவற்றை மாவை சேனாதிராஜா குறிப்பிட்டுள்ளார். தமிழ் பொது வேட்பாளர் திட்டத்தை முன்னெடுத்தல் சிங்கள தரப்பில் தமிழ் எதிர்ப்புணர்வை உருவாக்கும் என்று சாரப்பட சம்பந்தன் தமக்கு கருத்து தெரிவித்தார் என்பதை கூட்டத்தில் மாவை சேனாதிராஜா சுட்டிக்காட்டியிருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் தமிழ் பொது வேட்பாளர் திட்டம் முட்டாள்தனமான யோசனையொன்றோ பைத்தியக்காரத்தனமான யோசனையொன்றோ தன்னிடம் சம்பந்தன் குறிப்பிடவில்லை என்றும் மாவை சேனாதிராஜா தெரிவித்தார். இது தொடர்பில் நேற்றைய கூட்டத்தில் முடிவு எட்டப்படும் வரை தமிழ் பொது வேட்பாளர் விடயம் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran கருத்து எதுவும் வெளியிடாமல் அதீத மௌனம் பேணினார் என கூட்டத்தில் பங்கு பெற்றிய சிலர் தெரிவித்துள்ளனர். தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான தீர்மானம் மத்திய குழுவில் எடுக்கப்பட்ட பின்னர் இவ்விடயத்தில் சுமந்திரனின் கருத்து என்ன என்று மாவை சேனாதிராஜா வினவியுள்ளார் என தெரிகிறது. இவ்விடயத்தை தொடர்ந்து சம்பந்தன் தமக்கு கூறிய கருத்துக்களை சுமந்திரன் அப்போது விவரித்தார்.
மூன்று பிரதான கட்சிகளின் வேட்பாளர்களையும் நாம் இப்போதைக்கு சமதூரத்திலேயே வைத்திருக்க வேண்டும். யாரோடும் நெருங்க தேவையில்லை. எங்களின் நிலைப்பாடு யாது என்பதை மூவருக்கும் நாம் தெரியப்படுத்திவிட்டோம். தேர்தல் தொடர்பான அவர்களின் அறிக்கை வரட்டும். அவர்களின் கருத்து நிலைப்பாடுகளை கவனத்தில் எடுத்து உரிய சமயத்தில் நாம் கூடி ஒரு தீர்மானத்தை எடுக்கலாம் என்றும் சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே தலைமறைவாகியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
முன்னாள் இராஜாங்க அமைச்சர் டயானா கமகே தலைமறைவாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. கடவுச்சீட்டு விவகாரம் தொடர்பில் டயானா கமகேவை சந்தேக நபராக குறிப்பிட்டு குற்ற புலனாய்வு திணைக்களம் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பித்துள்ளது. அதன்படி உரிய விசாரணைகளை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் சந்தேக நபரை அவரது இல்லத்தில் காணவில்லை என குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கொழும்பு பிரதான நீதவானிடம் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் ஸ்ரீலங்கா படையினரின் வாகனம் மோதி யுவதி ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் ஸ்ரீலங்கா படையினரின் வாகனம் மோதி யுவதி ஒருவர் இன்று உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் புத்தூர் வாதரவத்தையைச் சேர்ந்த 23 அகவையுடைய சுதாகரன் சாருஜா என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து புத்தூர் கனகம்புளியடி வீதியின் வீரமணி சந்திக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. ஈருருளியில் பால் எடுத்துச் சென்றபோது அவர் விபத்துக்குள்ளாகிய நிலையில் படுகாயமடைந்த அவரை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த யுவதியின் சடலம் அச்சுவேலி பிரதேச மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் விபத்து குறித்த விசாரணைகளை அப்பகுதி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உயிரிழந்த யுவதியின் பிறந்த நாள் இன்று என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கு ராஜபக்ஷ குடும்பத்தினர் தலைமையிலான 113 நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் கையொப்பம் பெற எடுக்கப்பட்ட முயற்சி தோல்வியடைந்துள்ளது.
நாடாளுமன்ற தேர்தலை நடாத்துவதற்காக பசில் ராஜபக்ஷ உள்ளிட்ட ராஜபக்ஷ குடும்பத்தினர் தலைமையிலான 113 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கையொப்பம் பெற மீண்டும் ஒருமுறை முயற்சித்த போதிலும் அது தோல்வியடைந்துள்ளது. நாடாளுமன்றத்தை முன்கூட்டியே கலைக்க உறுப்பினர்கள் விரும்பாததால் அது பாதியிலேயே முற்றாக நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கையெழுத்து ஆவணத்தை ரணில் விக்ரமசிங்கவுடன் நடத்தும் பேச்சுவார்த்தைக்கு கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டிருந்தது. பொதுஜன பெரமுன கட்சியில் இல்லாத ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு உள்ளிட்ட ஏனைய கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தென் மாகாணத்தில் உள்ள பிரபல வர்த்தகர் ஒருவருக்கு இந்த விசேட பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்தவர்களுடன் இணக்கமாக செயற்பட்டாலும் அந்த முயற்சி முற்றாக தோல்வியடைந்ததாகவும் பசில் ராஜபக்ஷவிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் முதலில் நாடாளுமன்ற தேர்தலை நடாத்த அனுமதி பெற வேண்டும் என்ற நோக்கம் தோல்வியடைந்துள்ளது. எவ்வாறாயினும் ரணில் தனது இந்தோனேசிய பயணத்தை முடித்தவுடன் மீண்டும் கலந்துரையாடுவதற்கு இருதரப்பும் இணக்கம் தெரிவித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் விரைவில் இணையவுள்ளனர் என்று ஆசுமாரசிங்க தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் விரைவில் இணையவுள்ளனர் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினரும் ஜனாதிபதியின் ஆலோசகருமான ஆசு மாரசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், அரசமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலே முதலில் நடாத்தப்படும் என்பதுடன் நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கான கால எல்லை இன்னும் வரவில்லை. எனவே ஜனாதிபதி தேர்தல் முதலில் என்பது உறுதி. அக்டோபர் முதல் வாரம் அல்லது இரண்டாம் வாரத்தில் தேர்தல் நடாத்தப்படக்கூடும். நாடாளுமன்றத்தை கலைக்குமாறு கோரிக்கை விடுக்கும் அதிகாரம் உறுப்பினர்களுக்கு இருந்தாலும் முடிவெடுக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கே உள்ளது. ஆகவே நாடாளுமன்றத்தை கலைத்து தேவையற்ற பிரச்சினைகளுக்கு அவர் வழி ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார் எனவும் ஆசு மாரசிங்க குறிப்பிட்டுள்ளார்.
பொதுபல சேனா அமைப்பின் தலைவர் ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்குமாறு மகாநாயக்க தேரர்கள் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
4 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள பூஜ்ய கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்குமாறு மகாநாயக்க தேரர்கள் ஜனாதிபதியிடம் கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்துள்ளனர். வெசாக் போயா நாளை முன்னிட்டு ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்குவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 2016ஆம் ஆண்டு குரகல விகாரை தொடர்பில் கருத்து வெளியிட்டதன் மூலம் மதங்களுக்கு இடையில் முரண்பாடுகளை ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்ட குற்றச்சாட்டின் பேரில் நீதிமன்றத்தால் 4 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மகாநாயக்க சங்கம் அனுப்பியுள்ள கடிதத்தில் கலகொட அத்தே ஞானசார தேரர் கடந்த காலங்களில் இலங்கையில் சிங்கள பௌத்த தேசியத்திற்காக குரல் எழுப்பியதுடன் சமூகத்தில் இடம்பெற்று வரும் சில தீவிரவாத செயற்பாடுகள் தொடர்பில் பாதுகாப்பு தரப்பினருக்கு தெரியப்படுத்தவும் நடவடிக்கை எடுத்துள்ளார். சமூகத்தில் சில தீவிரவாத சக்திகள் பரவுவதை தடுக்க பாதுகாப்பு படையினருக்கு ஆதரவு கிடைத்துள்ளது என்பது இரகசியமல்ல. தேசிய ஒருமைப்பாடு மற்றும் சமூக ஆதரவு தேவை. எனவே இவ்விடயம் தொடர்பில் ஜனாதிபதியின் கவனத்தை ஈர்த்து கலகொட ஞானசார தேரருக்கு மன்னிப்பு வழங்க நடவடிக்கை எடுக்க விரும்புகிறோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பில் உள்ள சில பகுதிகளை இலக்கு வைத்து உக்ரைன் படையினர் தாக்குதல் நடத்தியுள்ளனர்.
ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பில் உள்ள கிரீமியா, பெல்கோரட் மற்றும் கிரான்ஸ்னெடர் ஆகிய ரஷ்ய பகுதிகளை குறிவைத்து உக்ரைன் படையினர் நவீன ஏவுகணைகளை வீசியும் ஆளில்லா விமானங்களை அனுப்பியும் தாக்குதல் நடத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரஷ்ய உக்ரைன் போரானது 3 ஆண்டுகளாக தொடர்ந்து வருகின்ற நிலையில் இரு நாடுகளின் படையினரும் தாக்குதலை அதிகரித்து வருவதால் போர் தீவிரம் அடைந்து வருகிறது. இன்று வரை முடிவு பெறாத இந்த போருக்கு மத்தியில் இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளது. இதில் ரஷ்யாவின் வான்பரப்பினுள் ஊடுருவி தாக்குதல் நடத்த முயன்ற உக்ரைன் படை தளபாடங்களை ரஷ்யாவின் படையினர் சுட்டு வீழ்த்தியுள்ளனர். அந்த வகையில் 9 ஏவுகணைகள், 61 ஆளில்லாத விமானங்கள் ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு தளபாடங்கள் வானில் இடைமறித்து தகர்த்தெறியப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரெய்சி உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்துள்ளார்.
ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்துள்ளார். அஜர்பையான் சென்றுவிட்டு அங்கிருந்து உலங்கு வானூர்தியில் திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக ஈரானிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் இருந்து சுமார் 600 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஜோல்பா என்ற நகரத்தின் அருகே இந்த விபத்து நடந்ததாக கூறப்படுகிறது. ரைசி சென்ற உலங்கு வானூர்தி தொடரணியில் மொத்தம் 3 உலங்கு வானூர்திகள் இருந்ததாகவும் அதில் 2 திரும்பிவிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி தவிர அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சர் ஹூசேன் அமீர் அப்துல்லாஹியான், கிழக்கு அஜர்பையான் மாகாண ஆளுநர் மலிக் ரஹ்மத்தி மற்றும் சில மூத்த அதிகாரிகளும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
سقوط این بالگردیه که متاسفانه اینجا سقوط کرده. دقیقا این محل سقوطشه، این خود بالگرده که سقوط کرده و الان اینجا دارین اینجا تصاویرشو می‌بینید.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.